ஐக்கிய விவசாயிகள் முன்னணி சார்பில் இன்று நாடு தழுவிய முறையில் இரண்டு சட்டங்களை எதிர்த்து விவசாயிகள் கடும் கண்டனத்தையும் எதிர்ப்பையும் தெரிவித்து வருகிறோம். அந்த இரண்டு நகலையும் எரிக்கின்ற போராட்டத்தையும் கடுமையான முறையில் கண்டனத்தையும் தெரிவித்து வருகிறோம். ஒன்று, மின்சார சட்டத்தை தனியாருக்கு வழங்குவது என்று மோடி அரசாங்கம் முடிவு செய்து சட்டம் இயற்றியிருக்கிறார். இன்னொன்று, விதைகள் அனைத்தும் இனி கார்ப்பரேட் நிறுவனங்களிடம் வழங்கப்படும். எங்களுக்கு விவசாயிகள் பரிமாறிக்கொள்ள முடியாது. மோடி யாரை சொல்லுவாரோ அங்கே தான் நாங்கள் விதை வாங்குவோம். விதையை வாங்கி உழுது பயிரிட்டு உங்களுக்கு நஞ்சான உணவை கொடுப்போம். அதை கொடுக்கிற அனைத்து விதைகளும் மரபணு மாற்ற விதைகள். இயற்கையும் பாதுகாக்க முடியாது, மனிதனையும் பாதுகாக்க முடியாது, உழவனையும் பாதுகாக்க முடியும், நிலத்தையும் பாதுகாக்க முடியும். ஆகவே அழிவை நோக்கி செல்வதற்கு இரண்டு சட்டத்தையும் மோடி அரசு கொண்டு வந்திருக்கிறது. திரும்ப பெற கேட்டுத்தான் விவசாயிகள் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை ஐக்கிய விவசாயிகள் முன்னணி நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆகவே இரண்டு சட்டத்தையும் திரும்ப பெற வேண்டும் கேட்டுத்தான் ஐக்கிய விவசாய முன்னணி இன்றைய தினம் கோவையில் அந்த போராட்டத்தை தெரிவிக்கிறோம். திரும்ப பெறும் வரைக்கும் விவசாயிகள் போராட்டம் தொடரும் என்பதை ஒன்றிய அரசுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.